Thedalai Nesi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிறப்பு தொகுப்பிற்காக உங்கள் ஏஆர்கே. நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக அஞ்சல் துறையில் இருக்கும் சேவை செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் நிறுத்தப்பட உள்ளதாக அஞ்சல் துறை தெரிவித்துள்ளது. இது குறித்து தான் இப்பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்புள்ள அப்பா அம்மாவுக்கு, அன்புள்ள நண்பனுக்கு என கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு போஸ்ட் கார்டு மற்றும் இன்லேண்ட் லெட்டரில் எழுதியதையும் நமக்கு வந்ததையும் அதை பிரித்து படித்ததில் உள்ள ஆனந்தத்தையும் நாம் மனதளவில் அனுபவித்திருப்போம். அந்த ஆனந்தத்தை தந்த இந்திய அஞ்சல் துறையில் தற்பொழுது பல்வேறு மாற்றங்கள் செய்யப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு தபால் துறையில் இருந்த பல்வேறு நடைமுறைகள் மாற்றப்பட்டு நவீன காலத்திற்கு தகுந்தாற்போல் தபால் துறை தற்பொழுது செயல்பட்டு வருகிறது. இந்தியாவில் தபால் துறை பல ஆண்டுகளாக மக்களுக்கு சேவையாற்றி வருகிறது. கால மாற்றத்திற்கு ஏற்ப தபால் துறை செயல்படும் முறையிலும் பல்வேறு மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. ஒரு காலத்தில் தகவல் தொடர்பு என்றாலே தபால்கள் தான் என இருந்த நிலைமை மாறி தற்பொழுது ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட இணையதள பயன்பாடு மற்றும் செல்போன்கள் என அடுத்தடுத்த தொழில்நுட்பங்களின் வளர்ச்சி தகவல் தொடர்பு துறையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இருந்தாலும் தொடர்ந்து நாம் தபால் சேவையையும் பயன்படுத்தி தான் வருகின்றோம். இந்நிலையில் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் நடைமுறையில் இருக்கக்கூடிய பதிவு தபால் சேவையை செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் நிறுத்த இருப்பதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது தபால் துறை. இந்திய தபால் துறையில் பதிவு தபால்கள் மிக முக்கிய அங்கம் வகிக்கின்றன. இந்நிலையில் செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து இந்தியாவில் பதிவு தபால் சேவை நிறுத்தப்பட்டு விரைவு தபால் சேவையுடன் இணைக்கப்படுவதாக அஞ்சல் துறை தெரிவித்துள்ளது. ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் இந்தியாவில் பதிவு தபால் சேவை பயன்பாட்டில் இருப்பதாக கூறப்படுகிறது. இன்று கூட பாஸ்போர்ட், நீதிமன்றம், வங்கி மற்றும் அரசு துறை சார்ந்த கடிதங்கள், முக்கியமான ஆவணங்களையும் சான்றிதழ்களையும் அனுப்பும் பொழுது மக்களின் நம்பகமான ஒரு தேர்வாக பதிவு தபால்கள் தான் இருக்கின்றன. ஏனென்றால் இந்த பதிவு தபால்கள் யாருக்கு அனுப்பப்பட்டதோ அவரால் மட்டுமே பெற முடியும். நாம் யாருக்கு பதிவு தபால் அனுப்புகின்றோமோ அவர் பெற்றுக்கொண்டார் என்பதற்கான சான்றும் நமக்கு கிடைத்துவிடும் என்பதால் தான் இது மிகுந்த நம்பிக்கை வாய்ந்த ஒன்றாக இருந்து வருகிறது. தபால் சேவைகளை மேம்படுத்தும் நோக்கிலும் வாடிக்கையாளர்களுக்கு கூடுதல் வசதி வழங்குவதற்காகவும் இந்த நடவடிக்கை மேற்கொள்ள இருப்பதாக இந்திய அஞ்சல் துறை தெரிவித்துள்ளது.
இந்திய தபால் துறையின் இந்த நடவடிக்கைக்கு மதுரை எம்பி வெங்கடேசன் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். பதிவு தபால் சேவை குறைந்தபட்ச கட்டணம் ரூபாய் இருபத்தி ஆறு, விரைவு தபால் சேவை எனில் ரூபாய் நாற்பத்தி ஒன்று என குறிப்பிட்டுள்ளார் அவர். பதிவு தபால் ஒப்புகை கட்டணம் ரூபாய் மூன்றும் விரைவு தபாலில் ரூபாய் பத்தும் என விலையை சுட்டிக்காட்டி எதிர்ப்பை தெரிவித்துள்ளார். பதிவு தபால் யாருக்கு அனுப்பப்பட்டதோ அந்த நபருக்கே போய் சேரும். ஆனால் விரைவு தபால் முகவரிக்கு போய் சேரும் என கூறியுள்ள அவர், பதிவு தபால் தேசம் முழுக்க எவ்வளவு தூரம் என்றாலும் ஒரே கட்டணம், எடை கூடினால் மட்டுமே கட்டணம் கூடும் என சுட்டிக்காட்டியுள்ளார். விரைவு தபால் எடை கூடினாலும் சரி, தூரம் கூடினாலும் சரி கட்டணம் அதிகரிக்கும் என தெரிவித்துள்ளார். தன்னுடைய எக்ஸ் பதிவில் இந்திய அஞ்சல் துறையின் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். என்னதான் குறைகள் இருந்தாலும் கால ஓட்டத்திற்கேற்ப நவீன தொழில்நுட்ப வளர்ச்சிக்கேற்ப அதை நாம் ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும். மொழி, கலாச்சாரம் என்பதை தாண்டி பழமைக்கு பதிலாக நவீன தொழில்நுட்பத்திற்கு மாற வேண்டிய கட்டாயமும் அவசியமும் தற்போது ஏற்பட்டுள்ளதை மறுப்பதற்கில்லை.
நீங்கள் உங்கள் நண்பர்களும் சரி, பேரண்ட்ஸுக்கும் சரி கடிதம் எழுதியிருப்பீங்க. அந்த அனுபவத்தை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். அது எழுதும்போது உங்களுக்குள்ள ஃபீலிங் எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் ஒரு மற்றுமொரு சிறப்பு தொகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.